Hi, welcome to Madras Kudumbham. உறவுகளே வணக்கம். இன்று நாம் வீட்டிலேயே எளிய முறையில் பன்னீர் டிக்கா மசாலா செய்வது எப்படி என்று பார்ப்போம். இது ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். பன்னீரை வாங்கி இது போல் சின்ன சின்ன துண்டுங்களாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் 1 கப் அளவுக்கு நல்ல கட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இந்த தயிரில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேருங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன் சேருங்க. சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேருங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேருங்க. கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் சேருங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு. இஞ்சி பூண்டு அரைச்சிது விழுது அது 1 ஸ்பூன் சேருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து எலுமிச்சம்பழம் சாறு ஒரு 2 சொட்டு, 2-3 சொட்டு போதும். 2-3 சொட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெயை விட்டு நல்லா இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா உப்பு எல்லாம் வந்து நல்லா தயிரில் நல்லா சேர்த்து எல்லாம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற 4-3 சதுரமாக வெட்டி வச்சிருக்கிற இந்த இதை எடுத்து இது போல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த மசாலாவை பூசிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. ஊறினதுமே ஒரு தவாவில் சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் லேசாக காஞ்சதுமே நாம் முதல்ல வச்சுருக்க அந்த பன்னீர் மசாலா ஊறின பன்னீர் எடுத்து எல்லாத்துலேயும் வந்து தவாவில் வைங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி. அதே போல் நமக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இது சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸாகவும் நம்ம அப்படியே எடுத்து இதை சாப்பிட்லாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுமே பாருங்கள், இது போல் திருப்பி போடுங்க. அடுத்த பக்கமும் நல்லா வேகிற மாதிரி வச்சுக்கோங்க. சிம்மிலேயே வைங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். எல்லாத்தையும் திருப்பி போடுங்க. இந்த பன்னீர் வந்து நம்ம வீட்டிலையும் செய்யலாம், இல்லை வெளியே வந்து நம்ம பன்னீர் கடைகளில் கிடைக்கிறது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கி இது போல் 4-3 சதுரமாகவும் வெட்டலாம், டைமண்ட் ஷேப்லையும் வெட்டலாம். பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு மட்டும் இல்லாமல் நல்ல சத்தான ஒரு உணவு கூட. இது போல் எல்லா பக்கமும் நல்ல ஃப்ரை ஆகட்டும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா பொரிச்சு எடுங்க. இப்போது paneer tikka masala ready. Paneer fry hotel ஸ்டைலில் வீட்டிலேயே அருமையாக நாம் செஞ்சு முடிச்சிட்டோம். சத்தான உணவு கூட. இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.